இறைவன் சுந்தர பாண்டியனாராக மதுரையின் அரசு பொறுப்பை ஏற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கும் காலத்தில் கௌதம முனிவர் மதுரைக்கு வந்து சுந்தரபாண்டியனாரை சந்தித்தார். பின் அவர் இறைவியான தடாதகையின் தாயான காஞ்சனமாலை தங்கியிருந்த அரண்மனைக்கு வருகை தந்தார். காஞ்சனமாலையும் கௌதம முனிவரை வரவேற்று உபசரித்து அவரை தகுந்த ஆசனத்தில் அமர்த்தினாள். காஞ்சனமாலை கௌதம முனிவரிடம், தவத்தில் சிறந்தவரே, என் மகளான தடாதகைக்கு சிறந்த முறையில் திருமணம் முடிந்து ஆட்சி பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. ஆதலால் பிறவா நிலையாகிய வீடு பேற்றினை அடையக்கூடிய வழியினை எனக்கு கூறுங்கள் என்று கேட்டாள். அதற்கு கௌதம முனிவரும், காஞ்சனமாலையே, நீ செய்த தவத்தின் காரணமாக இறைவியை மகளாகவும் இறைவனையே மருமகனாகவும் பெற்றுள்ளாய். உனக்கு வழிகாட்டும் தகுதி எனக்கு இல்லை. இருப்பினும் வீடு பேற்றினை அடையக்கூடிய வழியை நீ கேட்டதால் உனக்கு நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அறங்கள் மூன்று வகைப்படும். அவை மன அறம், நா அறம், உடல் அறம். இவை மானதம், வாசிகம், காயகம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த மூன்று அறங்கள் செய்வதன் வழியாக வீடு பேற்றினை அடையலாம். முதல் வழி தர்ம சிந்தனை. தர்மமும் தானமும் செய்தல், பிற உயிர்களின் மீது இரக்கம் கொள்ளுதல், பொறுமை காத்தல், உண்மை பேசுதல், ஐம்பொறிகளையும் அடக்கி ஆளுதல், நேர்மை, இறைவனை தியானம் செய்தல், தூய்மை, பக்தி ஆகியவைகளான மானதம் என்று சொல்லக்கூடிய மன அறம் ஆகும். இரண்டாவது வழி மந்திரங்கள் உச்சரிப்பது, இறைவனின் துதிப்பாடல்களை பாடுதல், வேத நூல்களை படித்தல், மந்திரங்கள் சொல்லி யாகங்கள் செய்தல், திருக்கோவிலை வலம் வருதல், சுவைக்கு அடிமையாகாமல் இருப்பது, எவரையும் தூஷிக்காமல் இருப்பது ஆகியவைகளான வாசிகம் என்னும் நா அறம் ஆகும்.
மூணாவது வழி, ஆலயங்களுக்கு சென்று வணங்குதல், ஆலய திருப்பணி செய்தல், தல யாத்திரை செல்லுதல், தீர்த்தங்களில் நீராடுவது ஆகியவைகள் காயகம் என்னும் உடல் அறம் ஆகும். இதில் உடனே பயனளிக்கக்கூடியது தீர்த்தமாடல் ஆகும். புலனடக்கமும் யாகமும் செய்த பலன் தீர்த்தமாடுதலில் கிடைக்கிறது. வினைகளின் காரணமாக பிறவி என்று ஒன்று இருந்தால் அடுத்த பிறவி பெருஞ்செல்வந்தனாக்கும். முற்பிறவிகளில் செய்த பாவங்கள் தொலையும். அத்தனை தீர்த்தங்களிலும் நீராடுவது என்பது நடக்கக்கூடிய காரியமா? அதனால் எல்லா நதிகளும் கலக்கும் கடலில் நீராடுவது மிகவும் நல்லது என்று கௌதம முனிவர் கூறி சென்றார். கௌதம முனிவரின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்ட காஞ்சனமாலை கடலில் நீராட விருப்பம் கொண்டாள். ஆதலால் தன்னுடைய விருப்பத்தை தன் மகளான தடாதகையிடம் கூறினாள். தடாதகை சுந்தரபாண்டியனாரிடம் சென்று கௌதம முனிவரின் வழிகாட்டுதலின்படி பிறவா நிலையாகிய வீடு பெற்றினை அடைய என் தாயான காஞ்சனமாலை கடலில் சென்று நீராட விரும்புகிறாள். ஆனால் மதுரையிலோ கடல் இல்லை. இதற்கு தாங்கள்தான் வழிகாட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாள். தடாதகையின் கோரிக்கையை கேட்ட சுந்தரபாண்டியனார், தடாதகை, நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்ற ஏழு கடல்களையும் மதுரையில் எழுந்தருளச் செய்கிறேன் என்று கூறி ஏழு கடல்களையும் மதுரையில் எழுந்தருளச் செய்தார். ஏழு கடல்களும் இறைவனின் ஆணைப்படி ஆர்ப்பரித்து மதுரையில் எழுந்தருளின. ஏழு கடல்களும் மக்களின் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் கடலின் பேரிரைச்சலை மட்டும் மக்கள் கேட்டார்கள். கண்ணுக்கு தெரியாத கடல்களின் பேரிரைச்சல் கேட்ட மதுரை நகர மக்கள் நடுங்கி சுந்தரபாண்டியனாரிடம் சென்று அச்செய்தியை தெரிவித்தனர். சுந்தரபாண்டியனார் ஏழு கடல்களையும் மதுரையில் மீனாட்சியம்மன் கோவிலின் கீழ்ப்புறத்தில் உள்ள ஒரு கிணற்றுக்குள் செல்ல ஆணையிட்டார். ஏழு கடல்களும் கிணற்றினுள் எழுந்தருளின. பின்னர் மக்கள் கடலின் பேரிரைச்சலை கேட்கவில்லை.
மதுரையில் ஏழு கடல்களும் எழுந்தருளியதன் விளைவாக மீனாட்சியம்மன் கோவில் கிழக்கு கோபுரத்திற்கு எதிரே உள்ள புது மண்டபத்திற்கு எதிரே உள்ளது விட்டவாசல் தெரு. விட்டவாசல் தெரு வழியில் இடது பக்கம் ஏழு கடல் பொய்கையை பார்க்கலாம். இந்த தெருவானது ஏழு கடல் தெரு என்றும் இன்றும் அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை. அனைவரும் வீடு பேறு அடைவதற்கு ஏழு கடல்களை மதுரை மீனாட்சியம்மன் கோவில் கிணற்றில் அளித்து அருளினார். மேலும் கடலில் நீராடுவது உடலுக்கும் உள்ளத்திற்கும் உறுதியை தருவதோடு வீடு பேற்றினையும் அளிக்கும் என்பதே இந்த திருவிளையாடல் மூலம் அவரால் உணர்த்தப்படும் செய்தி.